ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் மகன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பீச் அண்ட் ட்ராமா காம்படிஷனுக்கு ஒரு 5 இவெண்ட் வந்து செலக்ட் பண்ணியிருந்தார். நேற்று தான் அவர்கிட்ட ஸ்பீச் அண்ட் ட்ராமா காம்படிஷன். ஞாயிற்றுக்கிழமை நல்ல லீவு நாளுன்னு பார்த்தா அதுக்கெல்லாம் இடம் இல்லை. நேற்று தான் 4 மணிக்கு அவர்கிட்ட ஸ்பீச் அண்ட் ட்ராமா காம்படிஷன். கிட்டத்தட்ட ஒரு மாசமா அவரோட இதுக்கு எனக்கு மினக்கிடவே சரியா போச்சு. நேரமும் வேலையும் அப்படியே போய் கொண்டு இருந்துச்சு. அம்மா இது சரியா, அம்மா அது சரியான்னு ஒரே ப்ராக்டிஸ் தான் நண்பர்களே. நேற்று 4 மணிக்கு தான் அவர்கிட்ட காம்படிஷன். நாங்கள் வழமையாக நேரத்துக்கு வந்துடுவோம். இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் லேட் ஆயிட்டு. ஆனால் எல்லாரும் உள்ளுக்கு போகிறதுக்கு முதல் கடகடன்ட்டு வந்தாச்சு. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா பிள்ளைகளும் வெயிட் பண்ணி கொண்டு இருந்துச்சு. நம்ம அப்போ தான் உடனே நான் டக்குன்னு கூட்டி கொண்டு போய் விட அப்பா மேசையெல்லாம் கொண்டு வரணுமேன்னு சொன்னால் நாங்கள் அந்த நியூஸ் ரீடிங் அதுகளுக்கெல்லாம் கொண்டே வரணும்னு சொல்லுவீங்க. நம்ம அதெல்லாம் நாங்கள் கொண்டு வந்தாச்சு, உள்ளுக்கு விட்டாச்சு. என் மகன் பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 இவெண்ட் செலக்ட் பண்ணியிருந்தார். 5லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆல் ஐலண்டில் அவர் செலக்ட் ஆயிருந்தார். ஒன்றில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவுட்ஸ்டாண்டிங் பெர்ஃபார்மன்ஸ்னு சொல்லி அதில் வச்சே கொடுத்தாங்க. எனக்கு அப்படி ஒரு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா நண்பர்களே. நீங்களும் என் மகனுக்கு மறக்காம உங்களோட வாழ்த்துக்களை சொல்லுங்க. அதே நேரம் உங்களோட சினிமா பாருங்க, அவக்கு ஒரு குட்டி பேக்கும் கொழுவி கொண்டு 2 கொண்டையும் கட்டி கொண்டு அவன் வந்திருந்த நண்பர்களே. அதுக்கு பிறகு எங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. யார்கிட்ட வருவேன் ஓடி எங்கட கிங் எங்கட அப்பன் அந்தோணியாரப்பட்ட ஓடி வந்து அவருக்கு காட்டிட்டு அவர்கிட்ட பிளஸிங் எடுத்துட்டு அதுக்கு பிறகு நாங்கள் வீட்டை வந்தாச்சு. ஏன்னு சொல்லுங்க, கஷ்டமோ சந்தோஷமோ துன்பமோ இன்பமோ எல்லாத்துக்கும் எங்களுக்கு இவர் தான். அதால ஓடி வந்தாச்சு, அவர்கிட்ட கொண்டு வந்து காட்டிட்டு அதுக்கு பிறகு வீட்டை வந்துட்டேன். நீங்களும் என் மகனுக்கும் அதே நேரம் வின் பண்ணின எல்லா பிள்ளைகளுக்கும் நீங்க உங்களோட வாழ்த்துக்களை சொல்லுங்க. வின் பண்ணாத பிள்ளைகளுக்கும் வாழ்த்துக்களை சொல்லுங்க. அவங்க அடுத்த முறை வின் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை டாடா.